Welcome to TNPSC Skill Academy. நம்ம சேனலில் இப்போது aptitude and mental எபிலிட்டிலேருந்து ஒரு ஒரு டாபிக்ஸாக எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group 1, group 2, group 2A அதோட ப்ரிலிம்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குரூப் 4 சர்வீசஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன். ஆப்டிடியூடில் மொத்தம் உங்களுக்கு 15 கொஷின்ஸ் வரப்போகுது. அதில் simplification, percentage, highest common factor, lowest common multiple, ratio and proportion, simple interest, compound interest, area, volume, time and work, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஒரு 15 கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி ரீசனிங்லேருந்து உங்களுக்கு ஒரு 10 கொஷின்ஸ் வரும். அதில் logical reasoning, puzzles, dice, visual reasoning, alpha numeric reasoning, number series. So இந்த காம்பினேஷன்ஸ்லேருந்து ஒரு 10 கொஷின்ஸ் வரும். பட் எல்லாமே 10th standard லெவலில் தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க. ஸோ சுருக்குதல் இதில் மெயினாக நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா போர்ட்மாஸ் ரூல் தான். போர்ட்மாஸில் B for bracket, O for orders or powers or root, இந்த மாதிரி எது இருந்தாலும் அது second, and then division, and then M for multiplication, A for addition, S for subtraction. So இந்த ஆர்டரில் தான் நீங்கள் எந்த சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுறதா இருந்தாலுமே பண்ணணும். ஸோ நம்ம இந்த காம்பினேஷன்ஸை வச்சு இருக்கக்கூடிய சில கொஷின்ஸ் இப்போ பார்க்கலாம். இதை கண்டினியூஷனாக இன்னொரு வீடியோ நான் அடுத்த வீடியோலையும் போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். Simplify 4848 divided by 24 into 11 minus 220 222. So இந்த காம்பினேஷனில் நமக்கு சீக்வன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும். ப்ராக்கெட் எதுவுமே நமக்கு இங்கே கிடையாது, ஆர்டர் எதுவும் கிடையாது. And then we are having division we are having. So first நம்ம என்ன பண்ணணும், டிவிஷன் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன், அடிஷன் கிடையாது, அதுக்கப்புறம் சப்ராக்ஷன். ஸோ டிவிஷன் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், 4848 divided by 24. இப்போ 48 48 divided by 24 போடும்போது உங்களுக்கு நல்லா பாருங்க. ஸோ இந்த 24க்கு இதில் how many 24s are there? 2 24s are there, and in 4 there is you cannot divide 4 by 24, so you have enter 0. அப்புறம் 48 எடுத்துக்கோங்க. ஸோ 48லேயும் again you will be having 2. So 4848 24ஆல் divide பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 202. ஸோ 202 கிடைச்சிருச்சு இப்போதைக்கு டிவிஷனில். டிவிஷனுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்? மல்டிப்ளிகேஷன். ஸோ மல்டிப்ளிகேஷனில் 202 2 into 11. So இதை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க, 2222 கிடைக்குது. இப்போ 2222 மைனஸ் 222 போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2000. ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். ஸோ நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க, போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும், என்ன இருக்குதோ அந்த ஆர்டரை தான் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். If 8 minus 5 into 4 equal to 44, 15 minus 3 into 3 equal to 48, then 16 minus 4 into 5 equal to question mark. So நல்லா பாருங்க, 8 minus 5 into 4 equal to 44னு கொடுத்துருக்காங்க. 15 minus 3 into 3 equal to 48னு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்ததுன்னா 16 minus 4 into 5 equal to என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த கொஷினுக்கு நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணுறோம்னு வச்சுங்களேன். ஃபஸ்ட்டு ஒரு இதை மட்டும் எடுத்துக்கலாம். So 8 minus 5 into 4. So first நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். 5 into 4 20 கிடைக்கும். 8 minus 20 என்ன கிடைக்கும்? -12. பட் ஆனால் போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ஆன்சர் என்ன? -12. பட் ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறதுங்க என்ன கொடுத்துருக்காங்க? 44ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து சமம் கிடையாது. இங்கே போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இப்போ வேறு என்ன லாஜிக் இருக்குதுன்னு யோசிக்கணும். ஸோ இதில் பாருங்கள், 8 minus 5 into 4, இந்த 8 minus 5க்கு பதிலாக என்ன பண்ணுங்க? 8 into 5 போடுங்க. So you will get 40. Into இருக்கிற இடத்துல ஒரு ப்ளஸ் போடுங்க.
So 8 into 5 40 plus 4 44. So முதல் இரண்டு எண்களை பெருக்கி பின்னர் மூன்றாவது எண்ணை கூட்டினால் விடை கிடைக்கிறது. அதுதான் நம்ம இப்போ இதுல இருந்து புரிஞ்சிக்க வேண்டியது. 8 into 5 plus 4. இதே லாஜிக்கை அடுத்த சீக்வன்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்க பார்க்கலாம். 15 into 3 plus 3. So 15 into 3 என்ன? 45. 45 plus 3 48. So இந்த லாஜிக் கரெக்டாக வந்துடுச்சு. அப்போ இதே லாஜிக்கை நம்ம இதுக்கும் அப்ளை பண்ணலாம். இந்த 16 minus 4 into 25க்கு. ஸோ 16 into 4 என்ன கிடைக்கும்? 64 plus 5, it is equal to 69. It is equal to 69. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கொடுத்துருக்கிறதுல நம்ம போர்ட் மாஸ் இங்கே அப்ளை பண்ண முடியாது. பட் இங்கே நமக்கு சீக்வன்ஸ் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கரெக்டான சீக்வன்ஸில் கரெக்டான லாஜிக் அப்ளை பண்ணணும்னா நமக்கு ஈஸியான ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Simplify 0.728 into 0.728 minus 0.272 into 0.272 divided by 0.456. இந்த சீக்வன்ஸ் நல்லா பாருங்க, இது எப்படி இருக்குது? A into A minus B into B divided by B. So A into A எப்படி எழுதலாம்? A square, B into B, B square. A square minus B square எப்படி எழுதலாம்? A square minus B square equal to A plus B into A minus B. அப்போ இங்கே கொடுத்துருக்க சீக்வன்ஸில் ஏ என்ன? A equal to 0.728 and B equal to 0.272. So A equal to 0.728, B equal to 0.272 னா A plus B and A minus B கண்டுபிடிங்க. So A plus B equal to என்ன? 0.728 plus 0.272. இது ரெண்டையும் நமக்கு ஆட் பண்ண கிடைக்கக்கூடிய ஆன்சர் 1. ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி A minus B பார்ப்போம். A minus B equal to 0.728 minus 0.272. So இங்கே கிடைக்கக்கூடிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.456. ஸோ இதையும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ A square minus B square இருக்கிற இடத்துல ஏ பிளஸ் பிக்கான ஆன்சர், ஏ மைனஸ் பிக்கான ஆன்சர் டிவைடட் பை பி, இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம்.
1 into 0.456 divided by 0.456, 0.456, 0 0.456 cancel ஆகிடும். ஸோ இது கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1. ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ இந்த மாதிரியான கொஷின் group 1, group 2, group 2 ஏல நமக்கு ரிப்பீட்டடாக கேட்குறாங்க இந்த பேட்டர்ன். அதாவது A square minus B square divided by B. So இந்த ஃபார்முலா மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. A square minus B square equal to A plus B into A minus B. இது முக்கியமாக மைண்டில் வச்சுக்கணும் நீங்கள் இந்த ஃபார்முலாவை. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். அதே கொஷின் தான் பாருங்கள். இது வேறு செட் ஆஃப் கொஷின்ஸ்ல எடுத்திருக்கிறேன் நான். இது 2.48 into 2.48 minus 1.52 into 1.52 divided by 0.96. So அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்க. இங்கேயும் a square minus b square ஃபார்மேட்டில் தான் இருக்குது. So a square minus b ஸ்கொயரை a plus b into a minus பியாக எழுதுவோம். ஸோ ஏ ப்ளஸ் பி என்னென்னு கண்டுபிடிச்சிடலாம். A plus b 2.48 plus 1.52 equal to 4 நமக்கு கிடைக்கும் இங்கே ஆன்சர். ஸோ 4 அப்படியே வச்சிடலாம். அதே மாதிரி a minus b equal to 2.48 minus 1.52, it is equal to 0.96. So இதையும் அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு ஆன்சர்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு கிவன் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 4 into 0.96 divided by 0.96, 0.96 0.96 cancel ஆகிடும். 0.96 0.96 cancel ஆயிடுச்சுன்னா ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 4. ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. That is 4 is the கரெக்டான ஆன்சர். இந்த ஃபார்முலா என்ன formula? A square minus b square equal to a plus b into a minus b. இந்த ஃபார்முலா மறந்துடக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். If plus means multiplication, multiplication means minus, division means plus and minus means division, then what is the value of 175 minus 25 divided by 5 plus 20 into 3 plus 10?
ஸோ ஒரு லெட்டர்ஸ் எல்லாத்தையும் ஆல்டர்னேட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் மதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ முதல்ல நம்ம கொடுத்துருக்க சீக்வன்ஸை அப்படியே எடுத்து எழுதிடலாம். 175 minus 25 divided by 5 plus 20 into 3 plus 10. இப்போ ஒரு ஒரு ஆல்டர்னேட் சிம்பிளை அப்ளை பண்ணணும்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஈக்குவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈக்குவேஷன் எல்லாத்தையும் மாற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கிற இடத்துல டிவைடட் மாற்றிருக்கோம், டிவிஷன் இருக்கிற இடத்துல ப்ளஸ் மாற்றிருக்கிறோம், ப்ளஸ் இருக்கிற இடத்துல மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன் இருக்கிற இடத்துல சப்ராக்ஷன். ஸோ இதுதான் இப்போ new equation. 175 divided by 25 plus 5 into 20 minus 3 into 10. So இப்போ நமக்கு இங்கே என்ன ரூல் அப்ளை பண்ணணும்? நம்ம போர்ட் மாஸ் ரூலே தான் நீங்கள் இப்போ அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்க டேர்ம்ஸ் தான் பண்ணணும். மூணுமே ப்ராக்கெட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ எந்த ப்ராக்கெட் வேணாலும் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஸோ நம்ம will go left to right. 175 divided by 25 என்ன? 175 divided by 25 will get answer as 7. So will get answer as 7. So இதை அப்படியே வச்சுக்கலாம். அதே போல் 5 into 20 it is equal to 100. So இதையும் அப்படியே வச்சுப்போம். 5 into 20 equal to 100 அதையும் அப்படியே வச்சிடலாம். 3 into 10 30. So இதையும் இப்போ அப்படியே வச்சுருவோம். இப்போ இந்த மூணு ஆன்சர்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். So 7 plus 100 minus 30. So இப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் பாருங்க. It is equal to 107 minus 30, which is equal to 77, which is equal to 77. So நான் இங்கே ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இந்த ஆப்ஷன்ஸ் எதையும் நீங்கள் கன்சிடர் பண்ண வேணாம். ஸோ இங்கே கொடுத்துருக்க இதில் எதுவுமே கரெக்டான ஆப்ஷன்ஸ் நான் எடுக்கலை. ஸோ நீங்கள் சால்வ் பண்ணி கிடைக்கக்கூடியதை ஆன்சராக வச்சுக்கிங்க. அதாவது 77 தான் கரெக்டான answer. 77 is the correct answer. So next question போயிடலாம். Simplify cube root of 729 minus cube root of 27 plus square root of 16 divided by cube root of 512 plus cube root of 343 minus 4, அதாவது square root of whole square அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியதான் நம்ம இதை. 4 or quad root of 256 இந்த சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு சீக்வன்ஸையும் நம்ம தனித்தனியாக எடுத்து எழுத அசியூம் சால்வ் பண்ணலாம். கியூப் ரூட் ஆஃப் 79 என்னன்னு பார்த்தீங்கன்னா it is equal to 9. So 9 into 9 என்ன கிடைக்கும் நமக்கு? 9 into 9 it is equal to 81. 81 into 9 it is equal to 729. 81 into 9 it is equal to 729. இதே மாதிரி cube root of 27 is equal to 3 power 3. 3 power 3ங்கிறதால நமக்கு இந்த கியூபும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே 9 கிடைக்கும், இங்கே 3 கிடைக்கும். அடுத்தது இங்கே square root of 16. Square root of 16ங்கிறதால it is equal to 4 square. So நமக்கு ஆன்சருக்கு என்ன கிடைக்கும்? 4. இப்போ நியூமரேட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 9 9, இங்கே 3, இங்கே 4. ஓகேவா? இப்போ ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ண வரும் 9 minus 3 plus 4 13 minus 3. So numerator நமக்கு என்ன கிடைக்கும்? 10 கிடைக்கும். ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். நியூமரேட்டர் 10. ஸோ இது ஒரு ஆன்சர் வச்சே நம்ம ஆப்ஷன்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸில் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பட் டினாமினேட்டர் நம்ம இப்போ செக் பண்ணணும். டினாமினேட்டரும் நம்ம இப்போ செக் பண்ணணும். ஸோ டினாமினேட்டர் செக் பண்ணும்போது நல்லா பாருங்க. டினாமினேட்டர் செக் பண்ணும்போது cube root of 512. So cube root of 512 is nothing but 8 cube. 8 cube is equal to 512. அதே மாதிரி cube root of 343 equal to 7 cube. So 7. And quad root of 256 it is equal to 4 power 4. 4 into 4 16. 16 into 16 256. So அதோட ஆன்சர் 4. இப்போ இதையும் அதே மாதிரி இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ இங்கே 8 கிடைக்கும். 8 7, இங்கே 4 கிடைச்சிருக்குது. So 8 plus 7 minus 4 it is equal to 11. It is equal to 11 கிடைச்சிருக்குது. ஸோ ஃபைனல் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா numerator divided by denominator that is equal to 10 divided by 11 is the சரியான விடை. அது ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் கண்டினியூஸாக பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட போகிறோம் டெய்லி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.